எங்கள் வீட்டு குட்டி ஃபர்கானா பைய புள்ள எங்கேயோ போய் குட்டியை போட்டு வந்துருச்சு. இப்போ அதுக்கு பின்னாலேயே நான் தெரிய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எப்படியாவது குட்டியை கண்டுபிடிக்கணும்னு. இங்கே பாருங்க, இப்படியே போயிட்டுருக்க முடியுமா? எங்கே குட்டியை போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹாயாக தெரியுது மனுஷன் வந்து. சரி, குட்டியை எல்லா பூனைகளும் எங்கள் வீட்டில் தான் குட்டியை போட்டிருக்குதுங்க. நாங்கள் வளர்த்த பூனைகளில் எல்லாமே நாங்கள் வளர்த்த பூனைகளில் எல்லாமே எங்கள் வீட்டில் தான் குட்டியை போட்டிருக்குதுங்க. இந்த பையப்புள்ள மட்டும்தான் என்ன பண்ணியிருக்குது, கொண்டு போய் வெளியில் போய் குட்டியை போட்டிருக்கு. ஃபர்கானா பிள்ளைகள் எங்கே வச்சுருக்கிற? ம் பிள்ளைகள் எங்கே வச்சுருக்கிற? கூட்டிகிட்டு போ, பிள்ளைகள் இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போ நீ. நானே உன் பின்னாலேயே நாங்கள் திரிய வேண்டியதாக இருக்குது. என்ன பழக்கம் பழகி வச்சுருக்கிற நீ? இப்படியே நாங்கள் திரிய முடியுமா? போ, பிள்ளைகளை போய் காட்டு போ. கல்வி போல் காதலை கற்றுத்தர கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமையில் உன்னாலே.
மனுஷன் எவ்வளோ நேரம் தாங்க அப்படியே நிற்கிறது. உச்சி வெயில், மணி பன்னெண்டாக போகுது. பாருங்க, அசால்ட்டாக ஹாயாக எனக்கு என்னன்னு படுத்து கிடக்கிறதா, ஹாயாக படுத்து கிடக்குறாப்புல. நான் இப்படியே நின்றுக்கிட்டே இருக்க முடியுமா? நீ குட்டியாக காட்டுவா குட்டியாக காட்டுவான்னுக்கிட்டு நானும் எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது, நின்றுக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்போ எப்படி என்னன்னு பார்ப்போம், நீ எப்போ போய் குட்டியை காட்டுதுன்னு. நானும் எப்படியா குட்டியை பார்த்துட்டு தூக்கிட்டு வந்துடலாம் தான் பார்க்குறேன், முடியலை. சொல்லிப்போ. திருப்பி எங்கே போகிற?
ஏ ஃபர்ஹானா, புள்ள அங்கே தான் வச்சிருக்கியா? இந்த வந்து அங்கிள் வந்து அடிக்க போறாரு.
ஃபர்கானா ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க, ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சுங்க குட்டி எங்கே போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ போய் குட்டியை வந்து அந்த வீட்டில் உள்ள ஆள் இல்லை, அந்த வீட்டில் போய் ஆளை போய் தூக்கிட்டு வந்து கூட்டிகிட்டு அந்த ஆள் வந்தோன்னே போய் கூட்டிகிட்டு வரேன்னு தூக்கிட்டு போய் தூக்கிட்டு வரணும் குட்டியை. சேட்டையை பாருங்களேன், இங்கே பாருங்க, குரலை கேட்டோன்னே அக்கா குரல் கேட்டோன்னே ஓடி வர்றத. ஒரு வழியாக அஞ்சு குட்டிகளையும் கண்டுபிடிச்சாச்சு, தூக்கிட்டு வந்தாச்சு அஞ்சு குட்டிகளையும்.